மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பெயரால் வாழ்த்துக்கள். அனைத்தும் மரியன்னை வழியாக என்ற இந்த தொடரில் மாதா பேசிய செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய செய்திக்காக உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்த செய்தியை பார்க்குறதுக்கு முன்னால் மாதா இந்த செய்தியை கேட்குறவங்க எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோளை வைக்கிறாங்க. அது என்னென்னா, என்னுடைய செய்தியை நீங்கள் கேட்குறதுக்கு முன்னால் ஒரு சிறு ஜபம் செய்யுங்க அப்படின்றாங்க மாதா. அப்போ மாதாவுடைய செய்தி இப்போ அடுத்தது நம்ம கேட்க போகிறோம். அப்படி கேட்குறதுக்கு முன்னால் மாதா சொன்ன மாதிரி நாம் ஒரு சிறு ஜபத்தை சொல்லலாம். மாதா எந்த ஜபத்தை வேணாலும் நீங்கள் சொல்லுங்கன்றாங்க. ஒரு அருளிந்த முறையாக இருக்கலாம், அல்லது மூன்று அருளிந்த முறையாக இருக்கலாம், அல்லது ஒரு பரலோகத்து மந்திரம் அருளிந்த முறையாக இருக்கலாம். எது வேணாலும் நீங்கள் ஜெபம் செய்யுங்க அப்படின்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன ஜபத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வரக்கூடிய மாதாவுடைய செய்தியை இப்போ கேளுங்க. அடுத்ததாக மாதாவுடைய செய்தி உங்களுக்கு வர இருக்கிறது. இன்னுமாக இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. ஏன்னா மாதாவுடைய செய்தி ஆறுதலான செய்தியாக இருக்குது. உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, அந்த கஷ்டத்துக்கு மாதா ஆறுதல் சொல்கிறதா இருக்கும். இந்த தொடர் முழுசுமே அப்படி தான் இருக்குது அந்த அவங்களுடைய செய்தி எல்லாமே. அப்போ ஒரு ஒருத்தருக்குமே இந்த செய்தி தேவைப்படுது. எல்லாரும் கஷ்டத்தில் தான் இருக்கிறோம், யாருமே நிம்மதியாக இல்லை. அப்போ எல்லாருக்கும் நிம்மதி வேணும்னா, ஒரு ஆறுதல் வேணும்னா அதை மாதா கொடுக்குறாங்க. அப்போ இந்த மாதா கொடுக்குற ஆறுதலை நீங்கள் வாங்கிக்கிட்ட மாதிரி எல்லாருக்கும் கொடுங்க. ஒருத்தருக்கோ கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்குமே இது ஆறுதல் கொடுக்குற செய்தியாக இருக்கும். அதனால் இந்த செய்தி எல்லாருக்கும் ஷேர் செய்கிறது மாதாவுடைய ஒரு வேண்டுகோளாக கூட இருக்குது. அதனால் இந்த செய்தியை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. வாங்க மாதாவுடைய செய்தியை இப்போ கேட்போம்.
நான் உன்னை வழிநடத்த மிகவும் விரும்புகிறேன். என் குழந்தையே, என் சிறிய குழந்தையே, இந்த உலகத்துக்கும் முழுமையான எளிமைக்கான என் அழைப்புக்கும் இடையே நீ போராடுகிறாய். ஒரு சிலர் மட்டுமே பயணித்துள்ள இந்த சிறப்பான பாதையில் உன்னை வழிநடத்த நான் மிகவும் விரும்புகிறேன் என்பதை மட்டும் நீ அறிந்திருப்பாயானால் உனது ஆகட்டும் என்ற பதிலை என் பாதத்தில் வைத்துவிடு.
முற்றிலும் என்னையே சார்ந்திரு. எனக்கு செவி கொடு. வேறு எந்த உலக கவர்ச்சிகளையோ சந்தோஷங்களையோ உனக்குள் அனுமதிக்காதே. ஆனால் எனது சிறந்த ஆபரணமாகிய இதய தூய்மையை என்னுடன் சேர்ந்து தேடு. அதில் நீ மனநிறைவு அடையும் வரை நிறுத்தாதே.
அன்பானவர்களே, மாதா 1989ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் நாள் அயர்லாந்து நாட்டின் டப்ளின் நகரத்தில் இருக்கின்ற ரஹானே என்ற இடத்தில் இருக்கின்ற மரியாயின் மாசற்ற இதய சிற்றாலயத்தில் நமக்கு கொடுத்த செய்தி, மாதா பேசிய செய்தி இப்போ நீங்கள் கேட்டீங்க. அதற்கான விளக்கம் தான் இப்பொழுது வரப்போகிறது. இதில் மாதா 4 மிக முக்கிய செய்திகளை சொல்கிறாங்க. அந்த மிக முக்கிய செய்தியில் ஒன்று தான் நான் அதை இப்போ உங்களுக்கு வாசிச்சுட்டு அப்புறம் மீதி இருக்கிற 3 செய்தியும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். உன்னை வழிநடத்த நான் மிகவும் விரும்புகிறேன் என்பதை மட்டும் நீ அறிந்திருப்பாயானால் உனது ஆகட்டும் என்ற பதிலை என் பாதத்தில் வைத்துவிடு. மாதா இதை சொல்கிறாங்க. உன்னை வழிநடத்த நான் மிகவும் விரும்புகிறேன். மாதா சொல்கிற வார்த்தை இது. உன்னைய நான் காப்பாற்ற, உன்னை வழிநடத்த நான் விரும்புகிறேன்றாங்க மாதா. அப்போ நாம் மாதாவை நோக்கி போகணும் இல்லையா? அதுதான் மிக முக்கியமான செய்தி. இதுதான் மாதா கொடுக்கிறது. இப்போ முதல் செய்திக்கு போவோம். என்னன்னா, என் குழந்தையே, என் சிறிய குழந்தையே, இந்த உலகத்துக்கும் முழுமையான எளிமைக்கான என் அழைப்புக்கும் இடையே நீ போராடுகிறாய். எவ்வளோ உணர்ந்து சொல்கிறாங்க பாருங்க. நாம் ஒரு பக்கம் மாதாவை நேசிக்கிறோம், மாதாட்ட வரணும், மாதாவை பக்தி செய்யணும், அதன் மூலம் ஆண்டவர்கிட்ட போகணும்னு விரும்புகிறோம். ஆனால் இந்த உலகம் நம்மளை தடுக்குது. உலக கவலைகள், உலக நாட்டங்கள், பணம், இன்னும் பதவி, பட்டம், இன்னும் என்னென்ன நிறைய இருக்கு இல்லையா, உலக சார்ந்த விஷயங்கள். அது எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் நடுவில் நம்ம போராடிட்டு இருக்கோம். இதை மாதா நல்லா கவனித்து நம்மளை காப்பாற்றுறதுக்கான வழியை சொல்கிறாங்க. எவ்வளோ அருமையான தாய் பாருங்க. நம்மளுடைய ஆன்மாவை கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல மாதாவை விட யாரும் இந்த உலகத்தில் நமக்கு இல்லை. அதனால தான் மாதா இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் காட்சிகள் கொடுத்து, செய்திகளை கொடுத்து, அந்த தாயுடைய அடைக்கல போர்வைக்குள்ளே நம்மளை வச்சு அப்படியே கொண்டு போய் கடவுள்கிட்ட கொடுக்கறதுக்கு ஆசைப்படுறாங்க. அதை நாம் நிறைவேற்றுறோமா? மாதாட்ட நம்ம போகிறோமான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. ரெண்டாவது, ஒரு சிலர் மட்டுமே பயணித்துள்ள இந்த சிறப்பான பாதையில் உன்னை வழிநடத்த நான் மிகவும் விரும்புகிறேன் அப்படின்றாங்க. அப்போ அந்த ஒரு சிலர் மட்டுமே பயணித்துள்ள இந்த சிறப்பான பாதை என்ன? மாதாவுக்கான பாதை. அந்த பாதையில் போனோமா மிக எளிமையாக, மிக சுலபமாக ஆண்டவர்கிட்ட நம்ம போயிடலாம். இதை இந்த சிறப்பான பாதையை ஒரு சிலர் மட்டுமே பயணிச்சிருக்காங்க. அது யாருன்னா மாதாவை நேசித்தவர்கள், மிகப்பெரிய புனிதர்கள். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதாவை பிடிச்சிட்டு ரொம்ப சுலபமாக போயிட்டாங்க. அது யாருன்னு மிக சிலர் தான். பலர் என்ன பண்ணுறாங்க, சுற்றி வளைச்சி தேடி அலைஞ்சு திரிஞ்சு போகக்கூடாத இடத்துக்கெல்லாம் போய் மாதா கிட்ட போகாமல் நாம் என்ன செய்கிறோம், போகக்கூடாத இடத்துக்கெல்லாம் போகிறோம் மாதாவை விட்டுட்டு.
அப்போ சுலபமாக போகணும்னு ஆண்டவர்கிட்ட மாதாவை தான் நாம் தேர்ந்தெடுக்கணும். மாதாவை விட்டுட்டு போகிற எந்த பக்தி முயற்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஜபக்கூட்டமாக இருந்தாலும் சரி, எந்த விதமான வழிமுறைகளாக இருந்தாலும் சரி, எதுவுமே பயனில்லாதது. சுற்றி வளைச்சி நம்மளை வெகு தூரம் நடக்க வச்சிடும். ஒரு தாய் தன்னுடைய குழந்தைய தூக்கிக்கிட்டு கடவுள்கிட்ட போகிறதுக்கு தயாராக இருக்கிறப்ப அவங்கள விட்டுட்டு நான் நடந்தே நானே போகிறேன், எனக்கு மாதா வேணாம் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். அது வேணான்றாங்க மாதா, என்கிட்ட வா நான் உன்னை தூக்கிட்டு போகிறேன்றாங்க. அப்போ அது மிக சிலர் தான் அதை செய்கிறாங்க, அந்த சுலபமான வழியை. அதை நீ வான்றாங்க மாதா. அப்போ உன்னை வழிநடத்த நான் மிகவும் விரும்புகிறேன் என்பதை மட்டும் நீ அறிந்திருப்பாயானால் உனது ஆகட்டும் என்ற பதிலை என் பாதத்தில் வைத்து விடுன்றாங்க. டோட்டல் சரண்டர் டு மாதா. முழுமையாக உங்கள்கிட்ட நான் என்னை சரணடைகிறேன்ட்டு மாதாவுடைய பாதத்தில் விழுந்துடணும், அவ்வளோதான். இந்த வேற என்ன இல்லை, மீதியெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. மூன்றாவதாக, முற்றிலும் என்னையே சார்ந்திரு, எனக்கு செவி கொடு, வேறு எந்த உலக கவர்ச்சிகளையோ சந்தோஷங்களையோ உனக்குள் அனுமதிக்காதேன்றான். முற்றிலும் என்னையே சார்ந்திரு, மிக முக்கியமாக என்கிட்ட வா, என்னைய வந்து நீ கொடுத்துரு, உன்னையே என்கிட்ட கொடுத்துருன்றாங்க மாதா. ஏன்னா எவ்வளோ அருமையான தாய் பாருங்க. இந்த மாதிரி ஒரு கேரிங், ஒரு கவனித்து கொள்ளக்கூடிய ஒரு தாய் எங்கே இருக்கிறாங்க? நம்ம யார் கடவுள் யாருக்கு கொடுத்துருக்காங்க மாதாவை தவிர? மாதா தான் அது, வேற யாருமே கிடையாது. நான்காவது செய்தி, ஆனால் எனது சிறந்த ஆபரணமாகிய இதய தூய்மையை என்னுடன் சேர்ந்து தேடு, அதில் நீ மனநிறைவு அடையும் வரை நிறுத்தாதேன்றாங்க. ஆக அது ஆபரணம், நம்முடைய ஆன்மாவை அலங்கரிக்கக்கூடிய ஆபரணம் எதுனா பக்தி முயற்சிகள், கடவுளை நாடுறது, மாதா வழியாக போகிறது, இது எல்லாமே இதயத்துக்கான ஆபரணன்றாங்க மாதா. அதை என்னோடு நீ சேர்ந்தீன்னா அதை உனக்கு மனநிறைவு அடையும் வரை நீ நிறுத்தாத, அதுலேயே வான்றாங்க மாதா. ஆக அன்பானவர்களே, இதுதான் மாதா தருகின்ற இன்றைய முக்கிய செய்தி. இதை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவுடைய இந்த அருமையான ஆறுதலான வார்த்தைகள் இல்லாமல் நிறைய பேர் வழி தவறி போயிட்டு இருக்காங்க. கவனிக்க ஆள் இல்லாமல் போய் அதில் பாதாள நரகத்தில் விழுறாங்க. ஆனால் அவங்களெல்லாம் காப்பாற்றணும்னால் இந்த செய்தியை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக, தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.